இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சில்வர் பத்தி தான் பார்க்க போறோம். சில்வர் டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமா ஒரு அவுன்ஸோட பிரைஸ் வந்து செவன்டி ஃபைவ் டாலர்ஸ் கிராஸ் ஆகியிருக்கு. இதுக்கு மெயினா டூ ரீசன் சொல்றாங்க. யூஎஸ் அண்ட் வெனிசுலா நடுவில் இருக்க geo political tensions and one more reason என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜான்வரி மந்த்ல யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ் வந்து ரேட் கட் பண்றதுக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறதால கோல்டு அண்ட் சில்வர் பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. கோல்டோட பெர் அவுன்ஸ் வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா four thousand five hundred and thirty three டாலர்ஸ்ல இருக்கு. கோல்டு பிரைஸ் இன்க்ரீஸ் ஆனதால gold lending companies Manappuram and Muthoot Finance வந்து ரேலி ஆகியிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மணப்புரம் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹை ப்ரைஸ்க்கு ரீச் ஆகியிருக்கு. அடுத்தது நெதர்லாண்ட்ஸ்ல இருக்க டூ டாடா ஸ்டீல் கம்பெனிஸ் வந்து என்விரான்மெண்டல் டேமேஜஸ் காஸ் பண்றதா சொல்லி one point four billion euros வந்து காம்பன்சேஷனா கேட்டிருக்காங்க. எஸ்எஃப்டபிள்யூ அப்படின்ற நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் இந்த கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்தியன் அமௌண்ட்ல one point four billion euros எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா fourteen thousand one eighty crores வருது. எஸ்எஃப்டபிள்யூ என்ன கிளைம் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டாடா ஸ்டீலோட சப்சிடரி பிளான்ட் இருக்க வெல்சன் நோட் அப்படின்ற ரீஜன்ல வந்து டாடா ஸ்டீல் பிளான்ட் வந்து எமிட் பண்ற ஹசார்டஸ் சப்ஸ்டன்ஸால அந்த பிளான்ட் இருக்க நியர்பை ஏரியாஸ்ல இருக்க ரெசிடென்ட்ஸ்க்கு வந்து ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வரதா சொல்லியிருக்காங்க. டாடா ஸ்டீல் இதுக்கு என்ன ரெஸ்பாண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு சப்போர்ட்டிவ் எவிடன்ஸ் இல்லாம இந்த காம்பன்சேஷன் கேட்கறதாவும் இது வந்து அவங்க லீகலா டிஃபெண்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது கோஃபோர்ஜ் அப்படின்ற கம்பெனி வந்து ஒரு அக்விசிஷன் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்கோரா அப்படின்ற U S based data analytics and digital engineering firm. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா two point three nine billion டாலர்ஸ்க்கு வாங்க போறாங்க. இந்தியன் கம்பெனி பண்ற அக்வசிஷன்லயே இதுதான் லார்ஜஸ்ட். கோஃபோர்ஜ் வந்து அவங்களோட ஈக்விட்டியை கொடுத்து வாங்க போறாங்க. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் ருபீஸ்ல ninety three point eight million shares வந்து இஷ்யூ பண்ண போறாங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா one point eight nine billion worth of shares வந்து என்கோராவோட பேரண்ட் கம்பெனியான அட்வென்ட் அண்ட் வார்பர்க் பின்கஸ் தான் போக போகுது. ஃபர்தரா கோஃபோர்ஜ் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து five fifty million U S dollars வந்து கியூஐபி மெத்தட்ல ரைஸ் பண்ண போறதாவும் இதை வந்து என்கோரா கம்பெனியோட டெட்டை செட்டில் பண்றதுக்கு யூஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இந்த வீக் தான் கோஃபோர்ஜ் அக்வயர் பண்ண போற என்கோரா வந்து six point two billion market கேப்பை ஹிட் பண்ணாங்க. அடுத்தது ரயில்வே ஃபேர் இன்க்ரீஸ் ஆனதால ரயில்வே ஸ்டாக்ஸ் வந்து ரேலி ஆகியிருக்கு. ஸோ இதுல மெயினாக ரேலியான கம்பெனிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஆர்சிடிசி, ஆர்விஎன்எல் அண்ட் ஐஆர்எஃப்சி. இந்த டிக்கெட் ப்ரைஸ் சேஞ்சஸ்ல பார்த்தீங்கன்னா சப்பர்பன் சர்வீசஸ் அண்ட் சீசனல் டிக்கெட்ஸ்ல எந்த சேஞ்சஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் கிளாஸ் ஆர்டினரியில பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் எந்த சேஞ்சஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So two hundred and sixteen கிலோமீட்டர்ஸ்லேருந்து seven fifty kilometres வரைக்கும் ஃபைவ் ருபீஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் லாங்கர் ஜேர்னிஸ், அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ஒன் கிலோமீட்டர்ஸ்லேருந்து thousand two hundred and fifty கிலோமீட்டர்ஸ்க்கு ten rupees increase பண்ணியிருக்காங்க. தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ஒன்லேருந்து தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்க்கு ஃபிஃப்டீன் ருபீஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ஒன்லேருந்து two thousand two fifty kilometres வரைக்கும் டுவெண்ட்டி ருபீஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மெயில் ஆர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு டூ பைசே அப்படின்ற ரேஞ்சில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து including both A C and non A C அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏத்தர் அவங்களோட இவி பைக்ஸோட ப்ரைஸஸ் வந்து ஜான்வரி ஒன்னாம் தேதியிலேருந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. Raw material cost, forex charges and electronic காம்போனன்ட்ஸோட price increase ஆனது தான் மெயின் ரீசனாக சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ரைஸ் ஹைக் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது I T C Century Pulp and Paper company acquire பண்ணுறதுக்கு C C I, Competition Commission of இந்தியாவோட அப்ரூவல் வந்து கிடைச்சிருக்கு. So Aditya Birla Real Estate Limited தான் இப்போதைக்கு செஞ்சுரி பல்ப் அண்ட் பேப்பர் கம்பெனியை ஓன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அக்விசிஷன்ல நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, இது வந்து ஸ்லம்ப் சேல் பேசிஸ்ல இருக்க போகுது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சுரி பல்ப் அண்ட் பேப்பர் கம்பெனியோட அசெட்ஸ் வந்து இண்டிவிஜுவலாக கால்குலேட் பண்ணாம அந்த கம்பெனி ஆஸ் எ ஹோல் வந்து சிங்கிள் டிரான்சாக்ஷன்ல இந்த அக்விசிஷன் வந்து பண்ண போறாங்க. இந்த அக்விசிஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடிசி அவங்களோட பேப்பர் போர்டு அண்ட் பேக்கேஜிங் செக்மெண்ட்ல இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ண போறாங்க. இந்த அக்விசிஷனோட வேல்யூ வந்து ஐடிசி இன்னும் டிஸ்க்ளோஸ் பண்ணல. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.